நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Fertilisers and Chemicals Travancore லிமிடெட்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மாபெரும் வேலை வாய்ப்புங்க. ஃபேக்டம்போஸ் கம்பெனிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு வேலை வாய்ப்புங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. Regular Basis வேலை வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. நிரந்தரமான ஒரு டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை பண்ண post name, education qualification, age limit, salary detail, selection process எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இரு பலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா ஃபஸ்ட்டு வந்து போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா சீனியர் மேனேஜரில் வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், deputy மேனேஜரில் வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அதே போல் சீனியர் மேனேஜரில் வந்து கார்ப்பரேட் கம்யூனிகேஷன்ஸ், டெப்புட்டி மேனேஜரில் வந்து கார்ப்பரேட் கம்யூனிகேஷன் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங், அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் இதில் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 62 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து டோட்டலாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி டிகிரி முடிச்சிருக்கோங்க, எம்எஸ்சி டிகிரி முடிச்சிருக்கோங்க, டிப்ளமோ முடிச்சிருக்கோங்க, போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கோங்க. அந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்புக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சீனியர் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து 45 வயசு உள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டெப்புட்டி மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 40 வயசு உள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சீனியர் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து 70,000த்துலேருந்து தொடங்கி 20,000 வரைக்கும் பர் மந்த் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. டெப்புட்டி மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து 60,000த்துலேருந்து தொடங்கி 1,80,000 வரைக்கும் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. டெப்புட்டி மேனேஜர் அதில் முடிஞ்ச assistant manager post, assistant manager research development போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 50,000த்துலேருந்து தொடங்கி 1,60,000 வரைக்கும் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியன் ப்ராசஸிங் ஜாப் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 23,350லேருந்து தொடங்கி 1,15,000 வரைக்கும் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. இந்த வேலை வாய்ப்புக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் நடக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணல வந்து பர்சனல் இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எக்ஸாமினேஷன் சென்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா Kochi ன்னு சொல்லியிருக்காங்க.
அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1180 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு general category application fees. SC, ST, PWD, ex service மேனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 3/1/2024 ஜனவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 23/1/2024 ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட.